இந்த பொங்கலை கலர்ஃபுல்லா கம்பீரமா உதயம் வர்ணா ஃபேன்சி பார்டர் தோத்திஸ் அண்ட் ஷர்ட்ஸோட கொண்டாடுவோம்.
எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். நான் அதை சொல்கிறதுக்கு முன்னாடி கிராமங்கள்லாம் சொல்லுவாங்க, மின்னலை பார்த்தா கண்ணு போயிடும்னு சொல்லுவாங்க, பார்க்கலன்னா மின்னலே போயிடும். அது ஒரு பியூட்டிஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி மின்னலை பார்க்குறதுங்கிறது. அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நிகழ்ச்சி. ஆனந்த விகடனில் வந்து நம்ம மரியாதையாக அழைக்கிற எம்டி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய கருணையினால தான் என்னுடைய முதல் படம் புதிய பாதையே வெளியாச்சு. அதனால் எப்போவுமே vikatan வந்து கூப்பிட்டா அந்த மேடைக்கு வந்து நான் வந்து இந்த குடும்பத்தில் ஒருத்த மாதிரி நான் இங்கே வந்துடுவேன். அந்த மகிழ்ச்சியுடன் நான் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எஸ் எஸ் வாசன் அவர்கள், சில்வர் ஸ்க்ரீன் அப்படின்னாலே எஸ் எஸ் வாசன் தான் அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய பிரம்மாண்ட படைப்புகள். அதில் வந்து ஔவையார் நம்ம இன்றைக்கெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அப்படி ஒரு பிரம்மாண்டத்தை இப்போ நம்ம செய்யவே முடியாது, அப்படி ஒரு படம். அந்த ஔவையார் படத்தின் நினைவாக இந்த நல்ல நிகழ்ச்சியில் ஔவையார் விருதை நயன்தாரா அவர்களுக்கு வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். என்னத்துக்கு ஔவையார் விருதுன்னா, ஔவையார் அறம் செய்ய விரும்புன்னு மட்டும்தான் சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, பட் செஞ்சது வந்து நயன்தாரா. அறம் செஞ்சது வந்து நயன்தாரா, அதை செய்ய விரும்புன்னு சொன்னது மட்டும்தான் ஔவையார். அதனால் ஔவையார் விருது நயன்தாராவுக்கு வழங்கப்படுகிறது. ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம் என்னென்னா, அதுக்காக ஔவையார் கட்டின அதையே புடவையை கொண்டு வந்து நயன்தாராவுக்கு கட்ட வச்சதுன்றது வந்து ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். விருதினை புது புடவையுடன் வழங்க விக்னேஷ் சிவன் அவர்களை மேடைக்கு, ஐயோ இல்லைங்க சாரி, இந்த பேப்பரை ஏதோ மாற்றி கொடுத்துட்டாங்க. நான் பேச வந்த விஷயமே வேற, இங்கே பேப்பரை மாற்றி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சி மிக பெருமை வாய்ந்த ஒரு விருது, எஸ் எஸ் வாசன் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது. இதை வழங்க நான் ஒருத்தரை மேடை கூப்பிட போகிறேன். அவருக்கு வந்து எப்படி புகழ்ந்து அவரை பேசுறதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸும் இவரே, இபிஎஸும் இவரே. ஓபிஎஸ் ஒப்பற்ற பேரறிவாள சிற்பி, இபிஎஸ் என்றும் பெருமை மிகு செல்வாக்குள்ளவர். குடிமகன்கள் எல்லாருமே வந்து அரசியலுக்கு வரத்துக்கு கடமை இருக்குது, அவங்களுடைய அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவர் பரம குடிமகன், வெறும் குடிமகன் கிடையாது, ஒரு பரம குடிமகன். கமல் சாரை வந்து நான் அடிக்கடி சொல்வேன், காம இல் கலைகளில் மரணமே இல்லாதவர். கமல் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அந்த விருது யாருங்கிறது நம்ம ஒரு ஏவியில் பார்த்துடலாம்.
SS Vasan விருது 2017 Ilayaraja.
அந்த காலத்துலலாம் ரேடியோ பெட்டி அறிமுகம் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, ரேடியோ பெட்டியை கொண்டு போய் ஒவ்வொரு வீடாக ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, இந்தாங்க வச்சுங்கன்னு சொல்லிட்டு. மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரேடியோவில் கேட்டு கேட்டு பாட்டு கேட்டு கிட்டத்தட்ட ஒரு காதலி மாதிரி அதுக்குள்ளே மயங்கி ரேடியோ இல்லாமல் பாட்டு இல்லாமல் அவங்களால இயங்கவே முடியாதுன்னு ஒரு கட்டம் வந்துடும். ஒரு மாதம் கழிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, எவன் ரேடியோ கொண்டு வந்து கொடுத்தானோ அந்த ரேடியோ பெட்டி வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்கிட்டு போயிட்டா ரேடியோ இல்லாமல் அவங்களால காலம் தள்ளவே முடியாது. அப்புறம் அந்த ரேடியோ எங்கே கிடைக்குதுன்னு தேட ஆரம்பிச்சு அப்புறம் பார்த்தா ஒரு கடையில் ரேடியோ பெட்டி இருக்கும். அப்புறம் மக்கள்லாம் போய் தேடி அந்த ரேடியோ வாங்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி ராஜா சார் என்ன பண்ணுவாருன்னா, முதல்ல அவருடைய இசையை ரசிக்க வைப்பார், அதுக்குள்ளே நம்மள சிக்க வச்சிருவார். ரசிக்கன்னு எழுதி பார்த்தா அதில் சிக்கன்னு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் போதை மருந்து தடுப்பு சட்டத்தில் நிச்சயமாக கைது செய்யணும்னா முக்கியமாக கைது செய்ய வேண்டியது வந்து நம்ம ராஜா சாரை தான். உலகம் பூரா தமிழர்களுக்கு இசைங்கிற ஒரு போதையை வந்து ஒரு பெரிய போதையை வழங்கியவர் அவர். தெரியாத மாதிரி அப்படியே உட்காந்துருக்காரே தவிர அவ்வளோ பெரிய ஒரு போதை மருந்து நமக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு. வாழ்நாள் சாதனையாளர் விருதுங்கிறது நான் சொல்ல வந்தது என்னன்னா, நம்மள மாதிரி இருக்கிறவங்களோட வாழ்நாள் பெருகிறதுக்கு காரணமாக இருந்த இசையை கொடுத்த சாதனையாளர். அதனால இந்த விருதை வந்து நம்ம ஒரு தனி நபருக்கு கொடுக்க போறதில்லை, ஒரு கலைஞருக்கு கொடுக்க போறதில்லை, ஒரு இசையமைப்பாளருக்கும் கொடுக்க போறதில்லை. யாருக்கு கொடுக்க போறோம்னா அந்த இசைக்கே கொடுக்க போறோம். அந்த இசையை மேடைக்கு அழைக்கிறேன். அது இசையில் சார், தானா இசை இது. அது
இது நாம் பெறும் விருது, அதை ஒரு விருதே வந்து வாங்கிக்கிறது. இது இவருக்கு,
கலைஞானி கையால் இசைஞானிக்கு விருது.
இந்த விருது இவருக்கு, இந்த விருது எனக்கு, நமக்கு.
தயவு செய்து உட்காருங்க. இது எனது வாழ்க்கைக்கு கிடைத்த விருது மாதிரி இருக்கு. நான்
மாதிரியா மாதிரியா
மாதிரி தான் இருக்கு. ஏன்னா உங்களுது அது, நான் எவ்வளோதான் சொந்தம் கொண்டாட முடியும். உங்களுக்கு தமிழர்களிடமிருந்து வந்த விருது ஆனந்த விகடன் அதை முந்திக்கொண்டு உங்களுக்கு தருகிறது.
இது வந்து மறுத்திருக்க வேண்டிய ஒன்று. ஏனென்றால் வாழ்நாள் சாதனை விருதுன்னு கொடுத்தா நான் வாங்க மாட்டேன். லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டுன்னு சொன்னால் லைஃப் இன்னும் இருக்கையா, எனக்கு முடியலையே. முடியுமா? முடியுமா?
அதனால தான் அவங்க அதுக்கு வந்து அந்த பேர் வைக்காம ஐயா வாசன் அவர்கள் பேர் வச்சிருக்காங்க.
அவர் பேரை வச்ச உடனே எனக்கு இப்போ ஞாபகங்கள்லாம் வந்து பழைய அந்த ஜெமினி ஸ்டுடியோவில் ரெக்கார்டிங் வாட்ச ஒரு மியூசிஷியனாக நான் வந்து அந்த ஸ்டுடியோவில் என்டர் பண்ண அந்த நாட்களெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. உங்களுக்கு
எனக்கும் என்ன எப்படின்னா, நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது. இது இல்லை இல்லை, அதுதான் உண்மை.
இதுதான் அது. அப்போ அப்போ அப்போ
அப்போ யாருன்னே தெரியாது எனக்கு. வந்து இவருடைய சகோதரரை தான் தெரியும். இவர் தான் இசையமைப்பாளராகி இளையராஜாவாயிட்டார் போல் இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு ஃபங்க்ஷனில் கூப்பிடுறாங்க இளையராஜா அவர்கள், அன்னக்கிளி ஃபங்க்ஷன் அது. அடுத்து ஒரு படம் பண்ண போகிறாரு எங்களுக்கு. நான் அப்படியே தேடிக்கிட்டு இருக்கேன், என்ன அவர் அமர் எந்திரிக்காமல் உக்காந்துக்கிட்டே இருக்காருன்னு பார்த்துட்டு இருந்தா இவர் தான் இளையராஜாங்கிறதே எனக்கு அப்போ தெரியும். தமிழகத்திற்கே அப்போ தான் தெரியும். அவ்வளோ அமைதியாக இருப்பார். இதுக்கு முன்னாடியும் பார்த்துருக்கேன். சலீல் சௌத்ரி அவர்களுடைய இசையமைக்கும் போது இந்த ஜெமினி தேட்டருக்கு போய் பார்ப்போம். வேடிக்கை பார்க்க போன ஆள் அது. என் படத்துக்கு தான் வாசிச்சாருன்னா கூட அங்கே வேடிக்கை பார்க்க போன போது அவரை பார்த்துருக்கேன். ஆனால் இன்னாருன்னு தெரியாது. அதுக்கு இவருக்கு அடையாளமே இவருடைய தொழில், இவருடைய கலை, இவருடைய திறமை. அது நான் வந்து ஜெமினி ஸ்டுடியோவில் மட்டும் பார்க்கல, புதாபெஸ்ட்டுக்கு போய் இவர் யாருன்னே தெரியாமல் இருந்த இடத்துல கூட இவருடைய இசையை வாசித்த உடனே இங்கே எப்படி மரியாதை கொடுப்பாங்களோ அதே மரியாதை அங்கேயும் கொடுக்கப்படுவதை நான் பார்த்திருக்கிறேன். அது அவர் பேசும் மொழி உலக மொழி, உலக பாஷை. அது எனக்கு அப்போ புரிஞ்சிச்சு. அது அந்த மாதிரி ஒரு உலக கலைஞனை பாராட்டும் ஒரு ரசிகனாக நான் இங்கே நிற்பதனால் நான் பெருமை கொள்கிறேன். ஒரு ஃபஸ்ட்டு ரோ ரசிகன் நான் இவருக்கு. அதாவது நான் எப்படி ரசிகன்னா, வேற படத்துக்கு இவர் இசையமைச்சிட்டு இருக்கும்போது நான் படப்பிடிப்பு தளத்தில் போய் அதை வேடிக்கை பார்க்குற அளவுக்கு ரசிகன்.
வேறு கம்போசிங்கில் உட்காந்துருக்கிறப்போ வேறு வேறு பாட்டெல்லாம் சொல்லி, இல்லை இல்லை அந்த பாட்டு ஆனால் அவனா வரிசையாக அவர் சொல்லிகிட்டே போவார், என்னுடைய பாடலெல்லாம் சொல்லிகிட்டே போவார்
இது ஏன் எனக்கு போடலைன்னு சண்டையெல்லாம் போட்டிருக்கேன் நான்.
நிறைய.
எவ்வளோ போட்டு கொடுத்தாலும் அது ஏன் எனக்கு போடலைன்னு, அது குழந்தைகளுக்கே உரித்தான அண்ணனுக்கு மாத்திரம் முட்டாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி
இந்த விருதை பொறுத்தளவில் எனக்கு வந்து அந்த ஜெமினி ஸ்டுடியோ வந்த அந்த ஸ்டுடியோவில் நான் பணிபுரிந்த, நான் வாசித்த, நான் இசையமைப்பாளராகி அதுக்கப்புறம் வாசித்த நேரத்தில் நடந்த நிகழ்ச்சிகள் அத்தனையும் எனக்கு ஞாபகம் வந்தது. எஸ்.எஸ். வாசன் அவர்கள் இருக்கின்ற நேரத்தில் ரெக்கார்டிங் வாசிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்தால் அவருடைய ஆஃபீஸ் எதிர்த்தாப்பில் இருக்கோம். அப்போது நான் வாசிக்கிற நேரத்தில் சந்திரலேகாவுக்காக போட்ட செட்டெல்லாம் வந்து வெளியில் அப்படி இருந்தது. அந்த பிள்ளையார் கோயில், அந்த யானை நடந்து வருகிற ஔவையார் படத்தில் யானை நடந்து வருகிற வீதி, அங்கே ரெக்கார்டிங் வாசிச்சுட்டு அந்த பிரேக் டைமில் வந்து வெளியில் வந்து உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் வந்து டிஃபன் சாப்பிட போவோம் மியூசிஷியன்ஸ் எல்லாம். வெளியில் வந்தால் ஒளி விளக்கு ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. எம்ஜிஆர் வந்து மியூசிஷியன்ஸ் எல்லாம் நலம் விசாரிப்பார். இப்போ நானெல்லாம் புதுசு, என்னெல்லாம் பார்க்க மாட்டார். தெரிஞ்சவங்களை வந்து விசாரிச்சுட்டு எப்படி நான் அனுமந்தன் நல்லா இருக்கேன், அவர் பெரியவங்கெல்லாம் விசாரிச்சுட்டு போவார். அந்த நிகழ்வுகள்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. அதே பெயரை, வாசன் அவர்களுடைய பெயரை நம்ம ஆனந்த விகடன் வாசன் அவர்கள் கொண்டிருக்கிறார். ஸ்ரீனிவாசன் அவர்கள் தாத்தாவின் பெயரையே அவர் கொண்டிருக்கிறார். அவர் திரைப்படம் எடுக்கின்ற நேரத்திலே நான் அவரை 2 ஜெமினி, ஜெமினினாலே 2 தானே, ரெட்டை தானே, ரெட்டையர்கள் தானே, இவர் 2 ஜெமினியாக வரணும் என்று வாழ்த்தினேன். அது நடக்காமல் போய்விட்டது. படத்திலே இருக்கணும் இல்லையா, ஜெமினி ஸ்டுடியோ அன்னைக்கு காணோம், ஃப்ளைஓவர் ஆகிப்போச்சு. அந்த இடத்த பார்த்தா எனக்கு வந்து அப்படி ஏன்னா அந்த கேட்டில் நாங்கள் போகிறப்பெல்லாம் பஸ்ஸில் வந்துட்டு நான் இறங்கி கிட்டாரெல்லாம் வச்சுட்டு போயிட்டு பஸ்ஸில் வந்து இறங்கி அந்த கேட்டுக்குள்ளே உள்ளே நுழைஞ்சு போகிறவங்க. அந்த ஸ்டுடியோவை பார்க்கும் பொழுது இப்போது ஜெமினியை ஞாபகப்படுத்தி கொண்டால் ஜெமினியை பார்க்கணுன்னா ஃப்ளைஓவரை தான் பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை, ஒரு ராஜா அவர்கள் பார்த்த அந்த ரெக்கார்டிங் ஸ்டூடியோ யாராவது பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு இடத்துல பார்க்கலாம். ராஜ பார்வை, ராஜ பார்வைங்கிற படத்தில் அந்த ராஜ பார்வை உங்களுக்கு, உங்களுடைய பார்வையே ராஜ பார்வை ஆகிடும்.
உங்களுக்கு ராஜபார்வை வேணும்.
அதில் பார்க்கணுன்னா அந்த கட்டடத்தை இடிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சதும் அவசரப்பட்டு எங்கள் படத்தின் முதல் காட்சி மியூசிஷியன்ஸ் வாசிக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும். அந்த காட்சியை படத்தில் நாங்கள் பதிவு செய்து வச்சுருக்கோம். ஸோ நாங்கள் பார்த்த காட்சியெல்லாம் வெறும் கனவு மாதிரி இல்லாமல் நினைவாக நீங்கள் பார்ப்பதற்கு இருக்கிறது. அது நாங்கள் ஐயா வாசன் அவர்களுக்கு நாங்கள் வச்ச ஒரு சின்ன சலாம் அது.
அவர் எவ்வளோ பெரிய படம், ஔவையாரெல்லாம் மறக்க முடியாத படம், சந்திரலேகாவும் சரி, அவர் எடுத்த படங்கள் அத்தனையுமே மிகவும் மறக்க முடியாத படம். நீங்கள் ராஜபார்வையில் அந்த ஸ்டுடியோவை அப்படி ஃபுல்லாக பதிவு பண்ணியிருக்கிறதை போல் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த குருடர்கள் பள்ளியிலையும் பிளைண்ட் ஸ்கூல் அதுலேயும் போய் இரண்டு பேருமே நான் அழுது விட்டு வந்த அந்த நிகழ்வும் ஞாபகம் வருகிறது ஜெமினி ஸ்டுடியோவை நினைக்கும் பொழுது.
ஆமாம் ஆமாம். இல்லை, அவர் இப்போ வந்து இப்போ நிஜமாவே இளையராஜா அவர் பல வருடங்களுக்கு முன்னாடி, 40 வருடத்துக்கு முன்னாடி கதைகள் எல்லாம் சொல்லிட்டு அந்த இடத்துக்கே போய்விட்டார். நன்றி. எனக்கு ஒரு
ஒன்று, நான் வந்து இப்போ உங்களை கேட்க வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் இப்போ உங்கள் முன்னாடி கேட்கலாமான்னு எனக்கு தெரியல. நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா
கேளுங்க,
நான் உங்கள் சகோதரன், நீங்கள் என்ன எப்படி நினைக்கிறீங்க? நீங்கள் வந்து
நான் வந்து உங்களுக்கு இப்போ 2 பேர் ஆயிடுச்சு உங்களுக்கு. நீங்கள் ஜெமினின்னு 2 உருவம் தெரியுது எனக்கு. ஒன்று சந்திரஹாசன், இன்னொன்று இளையராஜா.
இப்போ நீங்கள் எதுக்கு என்கிட்ட சொல்லாமல் அரசியல் ஆரம்பிச்சீங்க? எனக்கும் தெரிஞ்சிடும்னு தானே.
இல்லை, இவர் அது வேணும்னு கேள்வி கேட்டு பதிலை எடுக்கிறார். இதுக்கு பதில் அவருக்கு தெரியும். என்னை முதல் முதல்ல நீங்கள் அரசியலுக்கு வந்தே ஆகணும்னு சொன்ன ஒரு ஆள் பேர் நீங்கள் சொல்கிறீங்களா, நான் சொல்லிடட்டுமா?
அதையும் நானே சொல்லணுமா?
இவர் தான். எனக்கு அப்போ சொல்லும்போது,
நான் சொன்ன டைம்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமாம், அப்போ உடனே வரணும்னாரு. எனக்கு பதட்டமாக இருந்தது. இவருக்கு வந்துடும் உடனே, ஆறு மணி இல்லத்தில் கை வச்சதும் வந்துடும். எனக்கு நான்லாம் யோசிக்கணும் கொஞ்சம். அந்த யோசனைக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, மன்னிக்கணும்.
சரி, இப்போ என்ன?
இப்போ ரொம்ப நான் வந்து உங்ககிட்ட
இல்லை, அடுத்து என்ன?
இல்லை இதை
இப்போ என்னன்னு சொல்லுங்க, இல்லைன்னா அடுத்து என்னன்னு சொல்லுங்க.
நன்றி நன்றி. நான் வந்து வீட்டுக்கு வந்து சொல்லணும்னு நினச்சேன், அதை மேடையில் சொல்லிட்டீங்க, அது ரொம்ப கேட்டுட்டீங்க, அதற்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. உங்களிடமிருந்து துவங்கிய ஒரு விஷயம் அது. இப்போ மறுபடியும் நான் ஒரு
சந்தோஷம்னு சொல்லிட்டு மேட்டரை விட்டுட்டு நீங்கள் வேற ஏதோ.
இல்லை அதே தான் பொங்கல் அன்று சொல்வதில் எனக்கு பெரிய சந்தோஷம். நான் உத்தரவு வாங்கி கொண்டு களத்தில் இறங்கப் போகிறேன். என் மக்களை சந்திக்கும் என்னுடைய பயணம் தொடங்கும். ரெண்டு உருவம் தெரிகிறது என்று சொன்னதற்கு காரணமும் என் மனதில் அது அப்படி தெரிந்தது. சந்திரஹாசனிடமும் இளையராஜா அவர்களிடம் என் மூத்தவர்களிடம் அனுமதி பெற்று அந்த யாத்திரைக்கு நான் செல்கிறேன் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் யாத்திரை வெற்றிகரமாக முடிய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன், இறைவனை வேண்டுகிறேன்.
நீங்க வேண்டிக்கிங்க, கண்டிப்பா வேண்டணும், எனக்காகவும் சேர்த்து வேண்டிக்க.
நீங்கள் பேசுகிறீங்களா நான் பேசவா? நீங்கள் பேசுகிறீங்களா நான் பேசவா?
இல்லை, அவரே பேசட்டும்.
நாட்டை ஆளுகிறவர்களுடைய தலையெழுத்து வைத்து அவர்கள் நாட்டை ஆள்வதில்லை. நம்முடைய தலையிலெல்லாம் எழுதியிருக்கணும் நம்ம யாரால ஆளப்பட போகிறோங்கிறது. புரியுதா? வரட்டுமே.
நன்றி நன்றி.
சினிமாவே ஆளுகிற மாதிரி இல்லையா? சினிமா தான் இதுவரைக்கும் ஆண்டு வந்திருக்கிறது.
இல்லை, என்னை ஆளப்போகிறவர்கள் யார் என்று நான் சொல்லிடுறேன். இதுதான், அதுதான் சரி, அதுதான் நடக்கும், அதுதான் நடக்க வேண்டும். இந்த விழாவில் ஐயா அவர்களுக்கு, அண்ணன் அவர்களுக்கு ஒரு பாராட்டை கொடுப்பதில் நான் பெருமிதம் கொண்டதோடு என்னுடைய யாத்திரையும் அவரிடம் நான் விளக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது எனக்கு பெருமையாக நினைக்கிறேன். அதுவும் என் மக்கள் மத்தியில், என் கலை குடும்பத்தின் மத்தியில் அதை சொல்ல கிடைத்த வாய்ப்பை பெருமையாக நினைக்கிறேன். நல்ல நிகழ்வில் என்னுடைய யாத்திரையும் தொடங்குகிறது. எனக்கும் கிடைத்த விருது, அவருக்கு கிடைத்ததெல்லாம் எனக்கு கிடைத்தது, அவருக்கு கிடைப்பதெல்லாம் எல்லா புகழும் நம்முடையது. நன்றி.
பொதுவாக எந்த விருதையும் வாங்கி கொள்வதற்கு எனக்கு விருப்பமே கிடையாது. இந்த விருதை நான் முக்கியமாக வாங்கி கொள்வதன் காரணம் திரு எஸ்.எஸ். வாசன் அவர்களுக்கு நான் செய்கின்ற மரியாதை.
நான்லாம் அடுத்த ஜென்மத்தில் ராஜா சார் வாசிக்கிற டியூனாக இருக்கணும், இல்லாட்டி அவர் வாசல்ல பியூனாக இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கர, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாது, அவரை பற்றி பேசும்போது எனக்கு கண் கலங்கும். அந்த மாதிரி இன்றைக்கி அவர் மேடையில் வச்சுக்கிட்டு ஒரு சில கேள்விகள் என்னை கேட்க சொன்னாங்க. உங்ககிட்ட கேட்குறது என்னன்னு எனக்கு தெரியாது. உங்களுடைய ஒரு பழைய காதலியை உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுத்து நீங்கள் அந்த காதலியை கொஞ்சிறதை நாங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம். இது வந்து என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, இந்த இசை ரசிகர்கள் எல்லாருடைய ஆசை. அந்த காதலியை கொண்டு வாங்க.
இது காதலியே இல்லையே, நீ காதலியை கொண்டு வா.
நாங்கள் காதலியை கூட கருவியாக பார்ப்போம், ஆனால் நீங்கள் கருவியை கூட காதலியாக பார்ப்பீங்க இல்லையா? அதனால தான் இதை காதலின்னு சொன்னேன்.
அப்படியெல்லாம் பார்க்க மாட்டேன், அதை அதை அப்படி அப்படியா பார்ப்பேன்.
இதை நீங்கள் அப்படியே ஒரு சார் ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் கிட்டார்.
இல்லை, நான் மியூசிக் டைரக்ஷன் வந்ததுக்கப்புறமா கிட்டார் வாசிக்கிறதே விட்டு போச்சு. தொடவே முடியாது கிட்டாரை. டச் பண்ணுறதுங்கிறதே வந்து சரியாக வராது. ஸ்ட்ரிங்ஸ் உள்ளே போகணும், அந்த ஃப்ரண்டில் கரெக்டாக ஃபிங்கரிங்ஸ் வரணும். இவ்வளோ விஷயம் இருக்கியா மியூசிக்கில்? உனக்கு தெரியாது. உனக்கு மியூசிக் தெரியுமா? அப்புறம் ஏன் கிட்டாரை கொண்டு வந்து என் கையில் கொடுக்குற?
நான் இதை தான் முதலே சொன்னேன், இசை விஷயமா நான் எதுவுமே உங்ககிட்ட கேட்க மாட்டேன்ட்டு. அதனால் இப்போ வந்து கமல் சார் வந்து பாதி மியூசிக் தெரியும், அதனால் நான் கேட்கறதுக்கு பதிலாக கமல் சார் கேட்குறதுன்றது ரொம்ப சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சார், நீங்கள் ராஜா சாரை பற்றி பாராட்டி ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது, திட்டி 10 வார்த்தை பேசணும். என்ன திட்டுவீங்க?
அவர் கமலஹாசன் ரசிகர். என்னை நல்ல அவருடைய பல பாடல்களில் பாட வைத்திருக்கிறார். என்னை கவிதையும் எழுத வச்சிருக்கிறார். இதுக்கு மேலே திட்டினா ரொம்ப பல உண்மைகள் வெளியே வந்துடும், வேண்டாம்.
நான் உங்களை திட்டலாமா?
நீங்கள் இது என்ன புதுசா திட்டுங்க.
மைக்கேல் மதன காம ராஜன், அது மாதிரி ஒரு படம் இனிமேல் யாராவது நடிக்க முடியுமா, எடுக்க முடியுமா? அபூர்வ சகோதரர்கள். அது மாதிரி ஒரு படம் நடிக்க முடியுமா, எடுக்க முடியுமா? குணா, கண்மணி.
அன்போட காதலன் நான் எழுதும் கடிதம். ஒருத்தருக்கு ஒருத்தர் எழுதிக்க வேண்டியதுதான். நன்றி நன்றி.
நன்றி சார். எங்களுடைய விருப்பத்துக்காக நீங்கள் மேடைக்கு வந்து இந்த விருதினை பெற்றுக்கொண்டதும் உங்கள் ரெண்டு பேரையும் மேடையில் பார்க்கறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். நன்றி, நன்றி.
இந்த பொங்கலை கலர்ஃபுல்லா கம்பீரமா Udhayam Varna fancy border dhotis and ஷர்ட்ஸோட கொண்டாடுவோம்.